ஓம் Namashivaya. சிவபுராணத்துல மூன்றாவது 5 வரிகள் இப்போ பார்க்கலாம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. எல்லாவற்றையும் தனக்குள் உடையவனான தேவனுடைய பாதத்தை வணங்குகிறேன். எந்தை அடி போற்றி, என் தந்தையின் பாதத்தை வணங்குகிறேன். பிரகாசமான ஒளிவடிவான அந்த இறைவன் பாதத்தை வணங்குகிறேன். சிவன் என்ற பெயர் கொண்ட சிவந்த பாதத்தை உடைய என் தந்தையின் பாதத்தை வணங்குகின்றேன். நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. அன்பில் நிறைந்தவனான அன்பு உள்ளம் கொண்டவர்களின் இதயத்தில் வந்து குடிகொள்ளக்கூடிய எந்த மாசும் இல்லாத தூயவனான இறைவனை வணங்குகின்றேன். மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. மாயையான துன்பம் நிறைந்த இந்த பிறவினை முறித்து தன்னுடன் இணைத்து கொள்ளக்கூடிய உயர்ந்தவனுடைய பாதத்தை வணங்குகின்றேன். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. திருப்பெருந்துறையில் தலைவனாக இருக்கக்கூடிய என் தேவனுடைய பாதத்தை வணங்குகின்றேன்.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத எந்தம் அருளும் மலை போற்றி.